கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு காரியத்தை நாம் இழந்து விடவே கூடாது. ஆனால் இன்றைக்கு அநேகருக்கு அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். 51ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும். ஆம் தேவ ஜனமே, இந்த இடத்திலும் தாவீது பத்சேபாளிடத்தில் தவறு செய்துவிட்டு நாத்தான் வேலால் உணர்த்தப்படும் போது ஜெபிக்கிற ஜெபம் இது. அவர் எதை சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை மாத்திரம் என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாதிரும் என்று அவருடைய சமூகத்தின் மேன்மையை அறிந்தவராயிருந்தார். தெய்வ ஜனமே, அவன் பாவம் செய்தது உண்மைதான். அதனால் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நாம் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதில் அவனுக்கு தெளிவு இருந்தது. இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கு நமக்கு இந்த ஞானம் இருக்கிறதா? ஆண்டவருடைய சமூகம் தான் எனக்கு முக்கியம், அவர்தான் எனக்கு முக்கியம் என்று அவற்றில் நாம் கவனம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஏனென்றால் நாம் தவறு செய்யும் போது, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் போது அவருடைய சமூகத்தை நாம் இழந்து விடுகிறோம். அன்றைக்கு ஆதாம் ஏவாள் தெய்வ சமூகத்தில் அழகாய் உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த சிறு தவறு, கீழ்ப்படியாமை அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிற்று. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள். சிறு தவறு ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழக்க செய்து விடலாம். ஒருவேளை அன்றைக்கு ஆண்டவரே ஆதாம் ஏவாளை தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புவதற்கு முன்பாகவே அவர்கள் பாவம் செய்ததினால் தேவன் வந்து அவர்களை அழைத்த போது தேவ சமூகத்தில் போவதற்கு ஒரு பயம் உண்டானது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக நேரத்தில் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர்தான். அநேக நேரத்தில் ஆண்டவர் நம்மை மன்னிக்க ஆயத்தமாய் இருக்கிறார், உண்மைதான். ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுத்து இந்த ஒரு முறை இவளை மன்னிப்போம் என்று அநேக நேரம் நமக்கு தவணைகளை கொடுக்கிறார், உண்மைதான். ஆனால் நாம் செய்கிற பாவம் நாம் ஆண்டவருடைய சமூகத்தை உணராதபடிக்கு தடை செய்யும் என்பதை நம்ம எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். இந்த நாளில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, எனக்கு நீர்தான் முக்கியம், உங்க சமூகம்தான் முக்கியம் என்று அர்ப்பணித்து பாருங்கள். அவருடைய சமூகத்தை ஒருபோதும் இழந்து விடாதிருங்கள். தெய்வ ஜனமே, அன்றைக்கு தாவீதுக்கு தான் பெற்றெடுத்த பிள்ளையை விட ஆண்டவருடைய சமூகம் முக்கியமாகப்பட்டது. ஆகவேதான் அவர் கதறுகிறார், ஆண்டவரே, உங்க சமூகத்தை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாதிரும் என்று கதறுகிறார். அவன் செய்த தவறினால் அந்த பிள்ளை செத்து போயிற்று. ஆனால் அவன் அதை குறித்து எவ்வளவு கவலைப்பட்டானோ அதற்கு மேலாக ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை மாத்திரம் எடுத்துக் கொள்ளாதிரும். ஒருவேளை எனக்கு பிள்ளை இல்லை என்றால் நீ மீண்டும் கூட பிள்ளையை கொடுக்க உம்மால் ஆகும். ஆனால் நான் உம் சமூகத்தை விட்டு விட்டேன் என்றால் நான் எங்கே ஓடுவேன் என்று தாவீது ஆண்டுடைய சமூகத்தை குறித்து மிகவும் அக்கறையுள்ளவனாய் கவனம் உள்ளவனாய் இருந்தான். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, மகளே, நீங்கள் ஆண்டுடைய சமூகத்தை குறித்து எவ்வளவு விழிப்பாய் இருக்கிறீர்கள்? நாம் செய்கிற சிறு தவறு ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழக்க செய்துவிடும். அவருடைய பிரசன்னம் இல்லாதிருந்தால் நாம் எங்கு போனாலும் ஒரு வெற்றியை காண முடியாது. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு காத்திருந்த போது அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லவில்லை என்றால் எங்களை இந்த இடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் சுதந்திரமான தேசத்தில், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நாங்கள் வாழ்வதை விட நீர் எங்களோடு கூட இருந்தால் இந்த அடிமைத்தனத்திலும் எங்களால் வாழ முடியும் என்று அவர் சமூகத்தின் மேன்மையை அறிந்திருந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தின் மேன்மையை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, நான் செய்த தவறுகளை மன்னியும், நான் செய்த பாவங்களை தயவு செய்து மன்னியும். இனி நான் இந்த பாவத்தை செய்யாதபடிக்கு கிருபை தாரும். உம் சமூகத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து விடாதிரும். மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக நான் ஒருபோதும் உம்மை நோகடித்து விடக்கூடாது, உம் சமூகத்தை இழந்து விடக்கூடாது என்று ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கிருபையை தந்து மீண்டும் அவருடைய பிரசன்னத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்க செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.